கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான இரக்கமும் கிருபையும் அன்பும் சந்தோஷமும் சமாதானமும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய ரட்சிப்பும் அவருடைய ஐஸ்வர்யமும் அவருடைய பிரசன்னமும் என்றென்றைக்கும் நம்மோடு நிலைத்திருப்பதாக. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம விருந்து சாப்பிடுவோமா? தேவனுடைய ராஜ்யத்தில் நமக்கு விருந்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அந்த விருந்துக்கு நாம் போவோமா? நீங்க போவீங்களா? அதை குறித்து நாம் சற்று பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது எத்தனை பெருசு. நம்ம கல்யாண வீட்டுக்கெல்லாம் விருந்துக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு பிறந்த நாளைக்கு விருந்துக்கு போகிறோம், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, இன்னும் எத்தனையோ நல்ல காரியங்களுக்கு நம்ம விருந்துக்கு போகிறோம். ஆனால் தேவன் நமக்கு பரலோக, அதாவது தேவனுடைய ராஜ்யத்தில் நமக்கு ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த விருந்துக்கு யாரெல்லாம் போக முடியும்? நீங்கள் போவீங்களா, நான் போவேனா அப்படின்னு பார்க்கலாமா? பார்க்கலாம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒருவன் விருந்துக்கு ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் பத்திரிக்கை, விருந்துன்னா முதல்ல என்ன சொல்லுவாங்க, பத்திரிக்கையெல்லாம் அடித்து கொண்டுட்டு போய் கூப்பிட்டுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி போய் கூப்பிட்டவங்க அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்களாம், சாக்கு போக்கு சொல்லிட்டு யாருமே விருந்துக்கு வரலையா அன்னைக்கு கல்யாண விருந்துக்கு. என்னடா விருந்துக்கு வரலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்கவுங்க ஏன் ஊழியக்காரனை பற்றி கேட்குறான், ஏன்பா யாருமே ஜனங்கள் வரலையா அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வயல் வாங்கியிருக்கேன், அதை போய் நான் விசாரித்து நான் பார்க்கணும், அதனால என்னால் வர முடியாதுன்ட்டானா. ஒருத்தன் நான் ஐந்து ஏர் மாடு வாங்கியிருக்கேன், நான் மாட்டை போய் நான் பார்க்கணும், அதனால் என்னால் வர முடியாதுன்ட்டானா. ஒருத்தன் சொன்னான்னா, நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், இப்போ தான் நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், அதனால நான் வந்து இப்போதைக்கு நான் வரக்கூடாது, நான் என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டானா. அப்போது இவங்கெல்லாம் வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னொடனே அவர் கோவம் வந்துருச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, போ நீ ரோட்டில் போய் சந்தில் சந்தில் இருக்கிறவங்க, தெருவில் இருக்கிறவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க, அதாவது பட்டணத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீ கூட்டிகிட்டு வா. அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கையே வைக்கலை, அவங்களையெல்லாம் கூப்பிடலை இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ சொல்கிறாரு, போ நீ எல்லாரையும் போய் கூட்டிகிட்டு வா விருந்துக்குன்றாரு. அப்போ அவன் போய் அதே மாதிரி எல்லாரையும் கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்து உள்ளே விடுறான், விருந்து சாப்பிட்றதுக்கு உள்ளே விடுறான். பார்த்தா இன்னும் இடம் கிடக்கு. அவர் அவ்வளோ ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு விருந்து. அப்போ பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன இது இன்னும் ஆளுக இருக்கே அப்படின்னு உடனே அவர் சொல்கிறாரு, நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம் ஐயா, இவ்வளோதான் வந்தாங்க அப்படின்னு உடனே, அப்படியா சரி இன்னும் போய் எங்கெங்கெல்லாம் தெரியுமா, ஹைவேஸ் பாருங்க, போ ஹைவேஸுக்கு போ, ஏன்னா அங்கே கொஞ்சம் ஆளுங்க இருப்பாங்களே. இப்போ ஊருக்குள்ளே எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, தெருவில் கூப்பிட்டாச்சு, சந்தில் கூப்பிட்டாச்சு, பட்டணத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. இப்போது சரி நீ வெளியே போ, நீ ஹைவேஸுக்கு போ, அங்கே ரோட்டில் பெரிய ரோட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி பாரு. அப்புறம் இந்த வேலியெல்லாம் அடைச்சி பயிர் நிலத்துல பெரிய பெரிய மைதானம் மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துக்கு போ, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வா போ அப்படின்றார். அப்போ இவர் போய் அங்கே போய் ஹைவேஸில் அங்கே இருக்கிற மைதானத்தில் இருக்கிற எல்லாரையும், வழி வேலையடைச்ச மைதானத்தில் இருக்க எல்லாரையும் போய் ஊழியக்காரன் கூட்டிகிட்டு வந்து கல்யாண வீடு நிறையுது. அப்போது அந்த இவன் சொல்கிறான், அழைக்கப்பட்டவன் ஒருத்தன் கூட இந்த விருந்தை வந்து அவன் ருசி பார்ப்பதில்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றான் கோபத்தில். ஏன்னா நான் பத்திரிக்கை வச்சு நான் கூப்பிட்டுருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கேன், அதில் யாருமே வரல, சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களை இவங்க பத்திரிக்கை வைக்காதவங்க யாரை கூப்பிடலையோ அவங்கெல்லாம் விருந்துக்கு கூப்பிட்டாச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, அழைக்கப்பட்டவர்களை இனிமேல் இந்த விருந்துக்கு யார் வந்து இதை ருசி பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக அந்த எஜமானன் அந்த விருந்து வச்ச இவர் சொல்லிட்டு போறாரு. இது எதனுடைய அடையாளம்னா பிரியமானவர்களே, இதே போல்தான் பரலோகத்தினுடைய காரியங்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். ஆனா அவங்களாம் உங்களையும் அழைச்சிருக்கிறார் ஆண்டவர். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம், சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு. அவன் சொல்கிறான்ல, ஏறு மாடு வாங்க போனேன், வயல் வாங்க போனேன், வரமாட்டேன், கல்யாணம் முடிச்ச வரமாட்டேன்ன மாதிரி, ஐயோ எனக்கு இன்னும் வயசாயிருது, நான் இன்னும் கடவுளை இன்னும் நான் சரியாகவே அறியலை, நான் இன்னும் பைபிளே சரியாக படிக்கலை, நான் எப்படி நான் வருவேன், நான் இன்னும் ஊழியத்துக்கா, ஐயோ எனக்கெல்லாம் ஒரு அபிஷேகம் கிடையாது, நான் எப்படி ஊழியம் பண்ணுவேன், கர்த்தர் என்னோடு பேசணும், நான் இப்பெல்லாம் ஊழியத்துக்கு வர முடியாது, நான் இன்னும் நிறையா நான் பார்க்கணும், நான் இப்படி வரணுமா, நான் அப்படி வரணுமா, நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே ஊழியம் பண்ணணுமா, இல்லை முழு ஊழியத்துக்கு வரணுமா, எனக்கு தெரியலையே. இப்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நாம், நானும் நீங்களும் சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, தேவனுடைய அழைப்பை அசட்டை செய்து உலகத்தில் வாழும்போது, உலக பிரகாரமாய் அவருடைய அழைப்புக்கு பங்குள்ளவர்களாய் நாம் இல்லாதிருக்கும் போது, அவருடைய அழைப்பை மறந்து நாம் வாழும்போது, அவர் சொல்றாரு, அழைக்கப்பட்ட ஒருத்தனும் விருந்துக்கு தகுதி இல்லை, நான் இந்த விருந்தை ருசி பார்ப்பதில்லை, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழைவதில்லை. பிரியமானவர்களே, அல்லேலூயா. இது சத்தியம், நான் சொல்லல, வேதத்தில் எழுதி இருக்கிறது, இயேசு சொல்லுகிறார். அப்போ பிந்தினோர் முந்தினோர் அவர்கள்னு ஒரு உதாரணம், ஒரு வசனம் இருக்கு இல்லையா, அதன்படிதான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அழைப்பு இருந்திருக்கலாம். ஆனா நேத்து ரட்சிக்கப்பட்டவன் கர்த்தருக்காக ஊழியம் பண்ணா அவன் தான் பரலோகத்துக்கு போவான். ஆமென், அல்லேலூயா. ஊழியம் செய்வது நம் மேல் விழுந்த கடமை, அது தேவனுக்கு பிரியம். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. பிதா யாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், உங்களை தாயின் கருவுல உருவாக்கினவர். ஒரு குறைவில்லாதபடி கண்கள் பாக்குது, வாய் பேசுது, காலு நடக்குது, கரங்கள் வேலை செய்யுது, இருதயம் மூளை எல்லாமே நல்லா இருக்கு. இன்னைக்கு எத்தனை பைத்தியக்காரவங்க இருக்கிறாங்க, எத்தனை கண்ணு தெரியாத குருடர்கள் உலகத்துல வாழ்றாங்க, எத்தனை ஊமையா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை ஒரு குறைவின்றி கர்த்தர் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் அழைப்பை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நினைத்து பாருங்கள். இந்த அழைப்பு உங்களையே உங்களுக்காகவே வருகிறது. இன்றைக்கு இந்த அழைப்பு உங்களை நோக்கி வருகிறது பிரியமானவர்களே. இந்த அழைப்பின் சத்தத்தை நாம் கேட்டு அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது தேவருடைய ராஜ்யத்தில் நமக்கு விருந்து காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவரோட நம்ம இருப்போம், அவரோட நம்ம ஆளுகை செய்வோம். எத்தனை பெரிய சிலாக்கியம்! யாரு? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாகிய தேவாதி தேவன், வல்லமையின் தேவன், மகா பரிசுத்தர், மகா பிரபு, சமாதான பிரபு, நீதியின் சூரியன், நித்திய பிதா, நித்திய ஜீவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பின் சத்தத்தை நம்ம காதுல கேட்காதபடி, எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். இந்த சத்தம் இன்றைக்கு நம் செவிகளில் கேட்பதாக. அழைப்பின் சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம். தேவனுடைய ராஜ்யத்தினுடைய விருந்துக்கு நாம் தயாராவோம், ஆயத்தமாவோம். இல்லைன்னா அவர் வருகையின் போது நம்ம கைவிடப்பட்டுருவோம்ல. கர்த்தர் பெரியவர், உங்களை என்னையும் அவர் கைவிட மாட்டார். ஆமேன். அவர் காத்துக்கிட்டு இருப்பார். என்னால் நாற்பது வயசுல தான் மனம் திரும்பி வந்தேன். முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு அதுக்கு மேலே. அப்போ தான் நான் மனம் திரும்பி வந்தேன். ஆனாலும் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொண்டார். ஆமாம், ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய அழைப்பின் சத்தத்தை நாம் வேதம் வாசித்தாதான் தெரியும். ஒழுங்கா வேதம் வாசித்தாதான் நமக்கு அழைப்பின் சத்தம் நமக்கு காதுல விழுகும். டெய்லி வேதம் வாசிக்கணும், அதை நேசிக்கணும், கர்த்தரின் சத்தத்தை கேட்கணும். கர்த்தரின் சத்தம் தான் அழைப்பின் சத்தம். மனுஷங்க பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேதத்தை வாசிப்போம். கர்த்தருடைய சத்தத்துக்கு அவருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணு, பெண்மான்களை ஈன் ஈன செய்யுமா. அவ்வளோ கர்த்தரின் சத்தம் மலைகளையும் புகை புகை உண்டாக்கும். தேவனுடைய சத்தம் நம் காதுல விழட்டும். அவருடைய அழைப்பின் சத்தத்தை நாம் கேட்போம். ஹல்லேலூயா.
தேவனுடைய அழைப்பின் சத்தம் நம் செவிகளில் விழுகும்போது நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு விருந்துக்கு, அவர் நமக்கு வைக்கிற விருந்துக்கு நாமும் என்ன செய்ய போறோம்? பங்குள்ளவர்களாய் அங்க நம்ம போக போறோம். நிச்சயமாய் நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் போவோம்னு சொல்லி நம்ம விசுவாசிப்போம். கர்த்தர் அப்படியே நம்மளை செய்வாராக. ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தமல்ல, கைவிடப்படுவது அவருக்கு ஆசை அல்ல. அவருக்கு எல்லாரும் அவருடைய பிள்ளைகளா அவரோட ராஜ்யத்துல வரணும்னு தான் அவருக்கு ஆசை, கைவிடப்படக்கூடாதுன்னு தான் ஆசை. நாம் இன்றை நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் அழைப்பின் சத்தத்துக்கு கீழ் செவி கொடுப்போம். அவர் அழைப்பின் சத்தத்தின்படி நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு சீஷனாய் மாறுவோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். தேவனுடைய ராஜ்யத்துல பங்கெடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை என்னையும் அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? உன் இதய கதவருகில் இயேசுநாதர் நின்று கொண்டு, உன் இதய கதவருகில் இயேசுநாதர் நின்று கொண்டு தட்டும் சத்தம் உனக்கு இன்று கேட்கின்றதா? தட்டும் சத்தம் உனக்கு இன்று கேட்கின்றதா? கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? ஆண்டவரின் அன்பு குரல் கேட்கின்றதா? இல்லை ஆசைகளின் ஓசைதான் ஒலிக்கின்றதா? ஆண்டவரின் அன்பு குரல் கேட்கின்றதா? இல்லை ஆசைகளின் ஓசைதான் ஒலிக்கின்றதா? கர்த்தர் இயேசு அழைக்கும் சத்தம் கேட்கின்றதா? உன்னை கர்த்தர் இயேசு அழைக்கும் சத்தம் கேட்கின்றதா? இல்லை கவலைகளின் மேகங்கள் மறைக்கின்றதா? கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? ஆம் பிரியமானவர்களே, இதோ நம் இதய கதவருகில் இயேசுநாதர் நின்று கொண்டு, இதோ நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் திறந்தால் அதற்குள் நான் பிரவேசிப்பேன் சொல்றார் பிரியமானவர்களே. அது மாத்திரம் இல்லை, அவருடைய அழைப்பின் சத்தம் நம்ம காதில் அவர் உள்ள வந்தா நிச்சயமா அவருடைய சத்தம் நமக்கு கேட்கும். முதல்ல அவர் உள்ள வரணும், நம்மளோடு பேசணும். அவர் அழைப்பின் குரல் நமக்கு கேட்டுட்டா அதை விட உலகத்துல வேற எந்த பெரும் எந்த விஷயமும் நமக்கு பெருசா தோணாது பிரியமானவர்களே. அதுதான் பெரியது. ஏன்னா நித்திய ஜீவனை தருவது. நிச்சயமாக அவர் அழைப்பின் சத்தத்தை கேட்டு அதற்கு நாம் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுப்போம். God bless you. மோடு நிலைத்திருப்பதாக. ஆமென், அல்லேலூயா. அவரு ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு அவன் சொல்கிறான்ல, ஏறு மாடு வாங்க போனேன், வயல் வாங்க போனேன், வரமாட்டேன், கல்யாணம் முடிச்ச வரமாட்டேன்ன மாதிரி, ஐயோ எனக்கு இன்னும் வயசாயிருது, நான் இன்னும் கடவுளை இன்னும் நான் சரியாகவே அறியலை, நான் இன்னும் பைபிளே சரியாக படிக்கலை, நான் எப்படி நான் வருவேன், நான் இன்னும் ஊழியத்துக்கா, ஐயோ எனக்கெல்லாம் ஒரு அபிஷேகம் கிடையாது, நான் எப்படி ஊழியம் பண்ணுவேன், கர்த்தர் என்னோடு பேசணும், நான் இப்பெல்லாம் ஊழிய வாரத்துக்கு வர முடியாது, நான் இன்னும் நிறையா நான் பார்க்கணும், நான் இப்படி வரணுமா, நான் அப்படி வரணுமா, நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே ஊழியம் பண்ணணுமா, இல்லை முழு ஊழியத்துக்கு வரணுமா, எனக்கு தெரியலையே. இப்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நாம், நானும் நீங்களும் சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, தேவனுடைய அழைப்பை அசட்டை செய்து உலகத்தில் வாழும்போது, உலக பிரகாரமாய் அவருடைய அழைப்புக்கு பங்குள்ளவர்களாய் நாம் இல்லாதிருக்கும் போது, அவருடைய அழைப்பை மறந்து நாம் வாழும்போது, அவர் சொல்றாரு, அழைக்கப்பட்ட ஒருத்தனும் விருந்துக்கு தகுதி இல்லை, நான் இந்த விருந்தை ருசி பார்ப்பதில்லை, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழைவதில்லை. பிரியமானவர்களே, அல்லேலூயா. இது சத்தியம், நான் சொல்லல, வேதத்தில் எழுதி இருக்கிறது, இயேசு சொல்லுகிறார். அப்போ பிந்தினோர் முந்தினோர் அவர்கள்னு ஒரு உதாரணம், ஒரு வசனம் இருக்கு இல்லையா, அதன்படிதான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அழைப்பு இருந்திருக்கலாம். ஆனா நேத்து ரட்சிக்கப்பட்டவன் கர்த்தருக்காக ஊழியம் பண்ணா அவன் தான் பரலோகத்துக்கு போவான். ஆமென், அல்லேலூயா. ஊழியம் செய்வது நம் மேல் விழுந்த கடமை. அது தேவனுக்கு பிரியம். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. பிதா யாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், உங்களை தாயின் கருவுல உருவாக்கினவர். ஒரு குறைவில்லாதபடி கண்கள் பாக்குது, வாய் பேசுது, காலு நடக்குது, கரங்கள் வேலை செய்யுது, இருதயம் மூளை எல்லாமே நல்லா இருக்கு. இன்னைக்கு எத்தனை பைத்தியக்காரவங்க இருக்கிறாங்க, எத்தனை கண்ணு தெரியாத குருடர்கள் உலகத்துல வாழ்றாங்க, எத்தனை ஊமையா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை ஒரு குறைவின்றி கர்த்தர் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் அழைப்பை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நினைத்து பாருங்கள். இந்த அழைப்பு உங்களையே உங்களுக்காகவே வருகிறது. இன்றைக்கு இந்த அழைப்பு உங்களை நோக்கி வருகிறது பிரியமானவர்களே. இந்த அழைப்பின் சத்தத்தை நாம் கேட்டு அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது தேவருடைய ராஜ்யத்தில் நமக்கு விருந்து காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவரோட நம்ம இருப்போம், அவரோட நம்ம ஆளுகை செய்வோம். எத்தனை பெரிய சிலாக்கியம்! யாரு? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாகிய தேவாதி தேவன், வல்லமையின் தேவன், மகா பரிசுத்தர், மகா பிரபு, சமாதான பிரபு, நீதியின் சூரியன், நித்திய பிதா, நித்திய ஜீவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
இந்த அழைப்பின் சத்தத்தை நம்ம காதுல கேட்காதபடி, எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். இந்த சத்தம் இன்றைக்கு நம் செவிகளில் கேட்பதாக. அழைப்பின் சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம். தேவனுடைய ராஜ்யத்தினுடைய விருந்துக்கு நாம் தயாராவோம், ஆயத்தமாவோம். இல்லைன்னா அவர் வருகையின் போது நம்ம கைவிடப்பட்டுருவோம்ல. கர்த்தர் பெரியவர், உங்களை என்னையும் அவர் கைவிட மாட்டார். ஆமேன். அவர் காத்துக்கிட்டு இருப்பார். என்னால் நாற்பது வயசுல தான் மனம் திரும்பி வந்தேன். முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு அதுக்கு மேலே. அப்போ தான் நான் மனம் திரும்பி வந்தேன். ஆனாலும் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொண்டார். ஆமாம் ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய அழைப்பின் சத்தத்தை நாம் வேதம் வாசித்தாதான் தெரியும். ஒழுங்கா வேதம் வாசித்தாதான் நமக்கு அழைப்பின் சத்தம் நமக்கு காதுல விழுகும். டெய்லி வேதம் வாசிக்கணும், அதை நேசிக்கணும், கர்த்தரின் சத்தத்தை கேட்கணும். கர்த்தரின் சத்தம் தான் அழைப்பின் சத்தம். மனுஷங்க பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேதத்தை வாசிப்போம். கர்த்தருடைய சத்தத்துக்கு அவருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணு, பெண்மான்களை ஈன் ஈன செய்யுமா. அவ்வளோ கர்த்தரின் சத்தம் மலைகளையும் புகை புகை உண்டாக்கும். தேவனுடைய சத்தம் நம் காதுல விழட்டும். அவருடைய அழைப்பின் சத்தத்தை நாம் கேட்போம். ஹல்லேலூயா. தேவனுடைய அழைப்பின் சத்தம் நம் செவிகளில் விழுகும்போது நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு விருந்துக்கு, அவர் நமக்கு வைக்கிற விருந்துக்கு நாமும் என்ன செய்ய போறோம்? பங்குள்ளவர்களாய் அங்க நம்ம போக போறோம். நிச்சயமாய் நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் போவோம்னு சொல்லி நம்ம விசுவாசிப்போம். கர்த்தர் அப்படியே நம்மளை செய்வாராக. ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தமல்ல, கைவிடப்படுவது அவருக்கு ஆசை அல்ல. அவருக்கு எல்லாரும் அவருடைய பிள்ளைகளா அவரோட ராஜ்யத்தில் வரணும்னு தான் அவருக்கு ஆசை, கைவிடப்படக்கூடாதுன்னு தான் ஆசை. நாம் இன்றை நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் அழைப்பின் சத்தத்துக்கு கீழ் செவி கொடுப்போம். அவர் அழைப்பின் சத்தத்தின்படி நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு சீஷனாய் மாறுவோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கெடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை என்னையும் அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா. கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? உன் இதய கதவருகில் இயேசுநாதர் நின்று கொண்டு, உன் இதய கதவருகில் இயேசுநாதர் நின்று கொண்டு தட்டும் சத்தம் உனக்கு இன்று கேட்கின்றதா? தட்டும் சத்தம் உனக்கு இன்று கேட்கின்றதா? கேட்கின்றதா சத்தம்? கேட்கின்றதா? கதவை தட்டும் சத்தம் உனக்கு கே